Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மலேசியாவில் கல்லூரி பஸ் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து, 15 பேர் பலி. இத்தாலியில் கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பலில் இருந்த 50 அகதிகள் கைது. அமெரிக்கா போராட்டத்தின் போது பெண் செய்தியாளர் மீது போலீஸ் துப்பாக்கிச் சூடு. திடீரென மாறிய காட்சிகள். ட்ரம்ப் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்த எலான் மஸ்க். மோதல் முடிவுக்கு வருகிறதா? இந்திய விமானப்படைக்காக 10,000 கோடியில் 3 அதிநவீன உளவு விமானங்களை வாங்க முடிவு. காசா கடற்கரையில் கடத்தப்பட்ட சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் உறுதிப்படுத்திய Israel. அமெரிக்காவை நம்பியிருக்க முடியாது, பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க கனடா முடிவு. தொடரும் வன்முறை சம்பவங்கள், அமெரிக்க கடற்படையினர் கட்டுப்பாட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர். இனி விரிவான செய்திகள். போராட்டங்கள் நான்காவது நாளை எட்டியுள்ள நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸில் அமெரிக்க கடற்படையினர் 700 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் சட்டவிரோதமாக குடியேறிய 44 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு போராட்டம் வெடித்திருக்கின்றது. போராட்டத்தை கட்டுப்படுத்த என்ஜி எனப்படும் தேசிய காவல்படை போலீசாரை அனுப்பி வைத்து ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் அதிபர் ட்ரம்ப் அரசின் செயல்பாடுகளால் ஆத்திரமடைந்த கலிபோர்னியா கவர்னர் கவின் நியூகம் உள்ளூர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். ஆனாலும் வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்த நூற்றுக்கணக்கான அமெரிக்க கடற்படையினர் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். 700 கடற்படையினர் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அமெரிக்காவின் வடக்கு கட்டளை பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இந்த கடற்படையினர் ஏற்கனவே அங்குள்ள தேசிய பாதுகாப்பு படையினருக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கலிபோர்னியா கவர்னர் கவின் நியூசம் மற்றும் Los Angeles mayor Karen Bass ஆகியோர் கடற்படையினரின் வருகை தேவையற்றது என்றும் இது நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்றும் வன்மையாக கண்டித்திருக்கின்றனர். சமூக செயல்பாட்டாளர் கிரேட்டா தன்பர்க் காசா கடற்கரையில் மடக்கி கடத்தப்பட்டதாக வெளியாகியுள்ள தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. காசா நோக்கி சென்றபோது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் இடைமறிக்கப்பட்டு கடத்தப்பட்ட மட்லீனா என்ற நிவாரண கப்பலில் இருந்த 11 பேரில் தானும் ஒருவர் என்பதை சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் உறுதிப்படுத்தியுள்ளார். இதையடுத்து Israel கிரேட்டா தன்பர்க் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் சென்ற நிவாரண கப்பலான மட்லீனா திங்கட்கிழமை அதிகாலையில் காசா நோக்கி பயணித்த போதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் இடைமறிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பாக வெளியான ஒரு வீடியோவில் பேசிய கிரேட்டா தன்பர்க், நீங்கள் இந்த படத்தை பார்த்தால் நாங்கள் சர்வதேச கடற்பரப்பில் தடுத்து நிறுத்தப்பட்டு கடத்தப்பட்டிருக்கின்றோம். எங்களையும் மற்றவர்களையும் விரைவாக விடுவிக்க நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கின்றார். இருப்பினும் சில மணி நேரங்களுக்கு பிறகு Israel இன் வெளியுறவு அமைச்சகம் எக்ஸ் சமூக வலைதளத்தில் கிரேட்டா தன்பர்க்கின் புகைப்படத்தை பகிர்ந்து, கிரேட்டா தன்பர்க் தற்பொழுது Israel வழியாக பாதுகாப்பாகவும் நல்ல மனநிலையுடனும் சென்று கொண்டிருக்கிறார் என்று உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ரிமா ஹாசன் பிரான்சை சேர்ந்தவர். ரேவா வியாட் France, Baptiste Andro France, Pascal Roman Mauriaras, Yanis Mahamdi, Sergio Toribio, Mark van Rennes, Hussein Suwai Ordu, Yasin Acar, Thiago Avila ஆகியோர் அந்த படகில் பயணித்தவர்களாவர். ஜூன் 1ஆம் தேதி இத்தாலியிலிருந்து புறப்பட்ட மட்லீனா காசாவில் நிலவும் கடுமையான உணவு பற்றாக்குறை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் செயல்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபை காசாவை பூமியில் மிகவும் பசியுள்ள இடம் என்று விவரித்துள்ளதுடன் 21 மாத கால போருக்கு பிறகு முழு மக்களும் பஞ்சத்தின் ஆபத்தில் இருப்பதாக எச்சரித்திருக்கின்றது. சர்வதேச கடற்பரப்பில் மட்லீனா கப்பல் இடைமறிக்கப்பட்டதை பல நாடுகள் கடுமையாக கண்டித்திருக்கின்றன. துருக்கி இதை கொடூரமான தாக்குதல் என்று கண்டித்திருக்கிறது. அதே நேரத்தில் ஈரான் இதை ஒரு வகையான கடற்கொள்ளை செயல் என்று கண்டித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு துறையில் அமெரிக்காவை சார்ந்திருக்கும் நிலையை மாற்றும் வகையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி புதிய திட்டங்களை அறிவித்திருக்கின்றார். இவர் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் போது, இன்று உலகம் அபாயகரமானதும் பிரிக்கப்பட்டதுமான நிலைமைக்கு சென்றிருக்கின்றது. கனடா தனது பாதுகாப்பை தானாகவே நிலைநிறுத்தக்கூடியதாக மாற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நேட்டோ அமைப்பின் 2% பாதுகாப்பு செலவு திறனை கடந்த ஆண்டுகளில் எட்ட முடியாத நிலையில் இருந்த கனடா இந்த நிதியாண்டுக்குள் அந்த இலக்கை எட்டும் என உறுதிப்படுத்தியுள்ளார். தற்பொழுது கனடா தனது GDP 1.45% மட்டுமே பாதுகாப்பு செலவுக்கு ஒதுக்கி வருகிறது. முக்கியமாக கனடா அமெரிக்காவிடமிருந்து அதிகளவில் பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கி வந்தது. ஆனால் தற்போதைய சூழலில் அமெரிக்காவின் பொருளாதார பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் ட்ரம்ப் அரசின் விதிகளால் பாதிக்கப்பட்ட பிறகு கனடாவின் உள்நாட்டு உற்பத்தி மற்றும் விநியோக சங்கிலிகளுக்கு முன்னுரிமை அளிப்பது உட்பட ஒவ்வொரு டொலரும் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யப்படுவதை நாங்கள் உறுதி செய்வோம் என கார்னி தெரிவித்துள்ளார். ஆர்க்டிக் பகுதியில் பல பிரதேசங்களில் இணைந்து நடத்திய இராணுவ பயிற்சிகள் கனடாவின் வளங்கள் குறைந்த நிலையை வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. அதில் 4 நீர்மூழ்கி கப்பல்களில் ஒன்று மட்டுமே இயங்கக்கூடிய நிலையில் காணப்படுகிறது. இந்த நிலையில் பாதுகாப்பு மேம்பாட்டிற்கான இந்த நடவடிக்கைகள் வரவிருக்கும் G7 உச்சிமாநாட்டிலும் முக்கிய பொருளாக அமையும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் donald tramp மற்றும் எலான் மஸ்க் ஆகியோருக்கு இடையே கருத்து மோதல்கள் நடந்து வந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் ட்ரம்ப் வெளியிட்ட ஒரு கருத்துக்கு எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்துள்ளார்.
தனி கட்சி தொடங்குவது தொடர்பாக எலான் மஸ்க் பரிசீலிப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது காட்சிகள் மாறியிருக்கின்றன. இதனால் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் மோதல் முடிவுக்கு வருகிறதா என்றும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அமெரிக்க அதிபர் donald tramp மற்றும் எலான் மஸ்க் ஆகியோருக்கு இடையே கருத்து மோதல்கள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் ட்ரம்ப் வெளியிட்ட ஒரு கருத்துக்கு எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். குடியேற்றம் தொடர்பான சட்டத்தை மீறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைக்கு எதிராக லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்த போராட்டங்கள் குறித்து ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு எலான் மஸ்க் ஆதரவு கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டம் பற்றி ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் பக்கத்தில் ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். அதில் கலிபோர்னியா கவர்னர் கேவின் நியூசமும் மேயர் பாசும் லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் இந்த பிரச்சனையை சரியாக கையாளவில்லை. இவர்கள் போராட்டக்காரர்கள் அல்ல, அவர்கள் குழப்பவாதிகள் மற்றும் கலகக்காரர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ட்ரம்பின் இந்த பதிவுக்குத்தான் எலான் மஸ்க் ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். முன்னதாக ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து விலகிய எலான் மஸ்க் அவரை கடுமையாக விமர்சித்து வந்தார். தனி கட்சி தொடங்குவது தொடர்பாகவும் எலான் மஸ்க் பரிசீலிப்பதாக சொல்லப்பட்டது. ட்ரம்ப் அரசின் ஒப்பந்தங்களை ரத்து செய்யப் போவதாக மிரட்டல் விடுத்திருந்தார். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலத்தை நிறுத்தப் போவதாக எலான் மஸ்க் அறிவித்திருந்தார். பிறகு அந்த முடிவை மாற்றிக்கொண்டு விண்கலம் தொடர்ந்து செயல்படும் என்று குறிப்பிட்டார். அதே போல ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வழக்கில் ட்ரம்ப் பெயர் இருப்பதாக எலான் மஸ்க் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். பின்னர் அந்த பதிவை அவர் நீக்கிவிட்டார். மலேசியாவின் சாலையோர பள்ளத்தில் பஸ் கவிழ்ந்து 15 பேர் பலியாகியிருக்கின்றனர். படுகாயமடைந்த 30 பேருக்கும் ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மலேசியாவின் பேராக் மாகாணத்தில் சுல்தான் இட்ரிஸ் என்ற தனியார் கல்லூரி அமைந்திருக்கின்றது. அங்கு 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரிக்கு சொந்தமான ஒரு வளாகம் ஜெர்டோவிலும் செயல்படுகிறது. அங்குள்ள மாணவர்கள் சிலர் பேராக்கிலுள்ள பிரதான வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பஸ்ஸில் புறப்பட்டிருக்கின்றனர். தாய்லாந்து எல்லையிலுள்ள கெரிக் நெடுஞ்சாலை அருகே பஸ் சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பஸ் திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்திருக்கின்றது. இதனால் நிலை தடுமாறி முன்னால் சென்ற கார் மீது பஸ் மோதியிருக்கின்றது. இதனை அடுத்து அந்த பஸ் மற்றும் கார் சாலையோரம் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்திருக்கின்றது. தகவல் அறிந்த மீட்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றனர். அவர்கள் அங்கு சென்றதும் விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணி துரிதப்படுத்தப்பட்டது. இந்த விபத்தில் மாணவர்கள் உட்பட 15 பேர் பரிதாபமாக பலியாகி இருக்கின்றனர். படுகாயமடைந்த 30க்கும் மேற்பட்டோருக்கு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களின் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே விபத்தில் பலியானோருக்கு அந்த நாட்டின் பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தனது இரங்கலை தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து உரிய விசாரணை நடத்தவும் போலீசாருக்கு அவர் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய விமானப்படைக்காக 10,000 கோடியில் 3 அதிநவீன உளவு விமானங்களை வாங்க இந்திய அரசு முடிவு செய்திருக்கின்றது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடந்து முடிந்த நிலையில் இந்திய அரசு ஒரு பெரிய முடிவை எடுத்திருக்கின்றது. 10,000 கோடி செலவில் 3 உயர் தொழில்நுட்ப உளவு விமானங்களை வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு திட்டத்தை கொண்டு வர இருக்கின்றது. இந்த விமானங்கள் எதிரி தரை இலக்குகள், ரேடார் நிலையங்கள், வான் பாதுகாப்பு பிரிவுகள் மற்றும் பிற மொபைல் பொருட்கள் போன்றவை மீது துல்லியமாக தாக்குதலை நடத்தக்கூடும். இந்திய விமானப்படையில் தற்பொழுது Bombardier Global 5000, Boeing 707-337C, Gulfstream G100 ஆகிய உளவு விமானங்கள் பயன்பாட்டில் காணப்படுகின்றன. இதனை தவிர Israel தயாரிப்பான ஹேரோன் ட்ரோன்கள் மற்றும் இந்திய விமானப்படையிலிருந்து விடுவிக்கப்பட்ட MiG-25 ரக போர் விமானங்களும் காணப்படுகின்றன. இந்த நிலையில்தான் இந்திய விமானப்படைக்காக 10,000 கோடியில் 3 அதிநவீன உளவு விமானங்களை வாங்க இந்திய அரசு முடிவு செய்திருக்கின்றது. இந்த உளவு விமானங்கள் அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் மற்றும் கனடாவின் பாம்பார்டியர் நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட இருக்கின்றது. இதில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன ரேடார்கள், கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் போராட்டத்தின் போது பெண் செய்தியாளர் மீது போலீஸ் துப்பாக்கிச் சூடு. அமெரிக்க ஜனாதிபதியாக donald tramp பொறுப்பேற்ற பிறகு நிர்வாகத்தில் பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அதன்படி அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை கடைபிடிக்கும் அவர் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அந்நாட்டை விட்டு வெளியேறவும் உத்தரவிட்டிருக்கின்றார். இதனை அடுத்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு பல உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஆனாலும் ஜனாதிபதி ட்ரம்ப் தனது முடிவில் உறுதியாக இருக்கிறார். இதனை அடுத்து நாடு முழுவதும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிய குடியேற்ற அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த உத்தரவை எதிர்த்து அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் வெடித்து வருகின்றது. குறிப்பாக கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் போலீசாரும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் கலவரமாக மாறியிருக்கின்றது. இந்த கலவரத்தை கட்டுப்படுத்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கலவரம் நடந்த பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். கலவரத்தை கட்டுப்படுத்த இராணுவ வீரர்கள் கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் புல்லட் துப்பாக்கிகள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெறும் போராட்டம் குறித்து செய்தி சேகரிப்பதற்காக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பெண் செய்தியாளர் லாரன் டோமாசி சென்றிருந்தார். அங்கு கலவரம் நடைபெறும் பகுதிக்கு சென்று அங்குள்ள நிலவரம் குறித்து கேமரா முன்பு செய்தியாளர் லாரன் விளக்கிக் கொண்டிருந்தார். அப்போது போலீசார் ஒருவர் ரப்பர் புல்லட் துப்பாக்கியால் லாரனை குறிவைத்து சுட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் வீடியோவில் பதிவாகி இருக்கின்றது.
இந்த சம்பவத்தில் லாரனின் காலில் ரப்பர் புல்லட் பாய்ந்திருக்கின்றது. அவர் வலியால் அலறியபடி அங்கிருந்து விலகிச் சென்றிருக்கின்றார். அத்தோடு தனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று அவர் கூறுவதும் வீடியோவில் பதிவாகி இருக்கின்றது. மேலும் அருகில் நின்றவர் ஒருவர் போலீஸ்காரரை நோக்கி நீங்கள் ஒரு செய்தியாளரை சுட்டுவிட்டீர்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து லாரன் பணிபுரிந்து வரும் தனியார் செய்தி நிறுவனம் அளித்துள்ள விளக்கத்தில் லாரனும் அவருடன் சென்ற கேமராமேனும் தற்பொழுது நலமாக இருக்கின்றனர். அவர்கள் தங்கள் பணியை தொடர்ந்து செய்து வருவார்கள். போராட்டங்களின் போது முன்களத்தில் நின்று பணியாற்றும் செய்தியாளர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்துக்களை இந்த சம்பவம் தெளிவாக நினைவூட்டுகிறது. முக்கிய தகவல்களை வழங்குவதில் செய்தியாளர்களின் பங்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை இது உணர்த்துகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் நிலவும் பொருளாதார நெருக்கடியால் ஏராளமானோர் ஐரோப்பிய நாடுகளில் குடியேற விரும்புகின்றனர். இதற்காக பெரும்பாலும் சட்டவிரோத படகு பயணத்தையே தேர்ந்தெடுக்கின்றனர். அவற்றில் பல பயணங்கள் ஆபத்தில் முடிவடைகிறது. இதனை கட்டுப்படுத்த எல்லையோர பகுதியில் ஐரோப்பிய நாடுகள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் இத்தாலி கடற்பகுதி அருகே கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பல் ஒன்று நின்று கொண்டிருந்தது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் தங்கியிருந்திருக்கின்றனர். கடலோர போலீசார் அங்கு சென்று விசாரித்த போது அவர்கள் லிபியாவிலிருந்து சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைய முயன்றதும் படகு பழுதானதால் கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பலில் தஞ்சமடைந்ததும் தெரிய வந்திருக்கின்றது. இதனை அடுத்து அந்த கப்பலில் இருந்தவர்களை கைது செய்த கடலோர போலீசார் அனைவரையும் அகதிகள் முகாமில் ஒப்படைத்திருக்கின்றனர்.